அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சித்திகள் ஞானிக்கு அவசியமா? சில ஒரு சில ஞானி வந்து சித்திகள் வேண்டாம் என்று சொல்லிடுவாரா? அப்ப சித்திகள் வந்து சித்திகளால் பிரயோஜனம் இருக்கா, இல்ல பிரயோஜனம் இல்லையா? ஞானி சித்திகளை எப்படி அணுகுவான்? சித்தி வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி. ஸோ வந்து ஞானி அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு சொல்லியாச்சு. அப்ப சொன்ன பிறகு அவனுக்கு ஒரு சித்தி வருது அப்படின்னா அது வந்து பயன்படுத்தலாம். சித்தியை வந்து சந்தோஷமா தான் ஏத்துக்குவான். எல்லாத்தையும் பிரசாதமா ஏத்துக்குவான்னா அப்ப சித்தியை மட்டும் பிரசாதமா ஏத்துக்கிற மாட்டானா? ஐயோ சித்தியை கண்டு பயப்படுறேன், ஐயோ சித்தி வந்தா எனக்கு கஷ்டமே அப்படின்னு சொன்னானா அப்ப சித்தி என்கிறது விஷம் மாதிரி, அப்ப கண்ணன் கொடுக்குற பிரசாதம் விஷமாகி விடுமா? ஸோ நம்பி தர்றான். ஸோ அதை வந்து சந்தோஷமா தான் ஏற்றுக்கொள்ளும் அவனை பிரசாதமாக. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா ஞானதேவரே அந்த சித்திகளை பயன்படுத்தி தான் எத்தனையோ காரியங்களை உணர்த்தியிருக்கிறார். நாம் தேவும் ஞானதேவரும் டூர் செல்லும் போது, ராஜஸ்தான் சைடு டெல்லி சைடுலாம் டூர் செல்லும் போது நாம்தேவோட மகிமையை உலகத்துக்கு கொண்டு வர்றது எப்படி கொண்டு வந்தாருன்னா நாம்தேவோட சித்தியை வெளியே கொண்டு வந்ததான், அவரை பவரை கொண்டு வந்ததான். அப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு போறாங்க, பயங்கர ராஜஸ்தான், தண்ணி தாகம், கிணத்துல பார்த்தா தண்ணி இத்துணூண்டு இருக்கு, இல்லவே இல்லை, ஆஹ் எல்லாருக்கும் தண்ணி தாகம். அப்ப அந்த இடத்துல வந்து ஞானதேவருக்கு நினைச்சா அவர் தண்ணி கொண்டு வர முடியும். ஆனா அவர் பவரை யூஸ் பண்ணாம நாம்தேவை வந்து தூண்டி விட நாம்தேவ அப்படியே பயங்கரமா பக்தி பரவசத்தோட பாட்டு பாட அப்படியே அந்த கிணறு அப்படியே நிறைஞ்சு தண்ணி வெளியே ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நிறைஞ்சு தண்ணீர் வெளியே ஓடுற அளவுக்கு வந்தவொடனேதான் அங்க எல்லோரும் பக்தி பரவசமானார்கள். ஸோ இங்க எப்படி வந்து இங்க ஆலந்தியில வந்து ஞானோபா துக்காராம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்க வந்து நாம்தேவ் துக்காராம்னு சொல்லுவாங்க. அப்ப ஞானதேவரே அங்க ஃபேட் ஆயிட்டார். அப்ப நாம்தேவோட புவரு பகலு அந்த அளவுக்கு கூடி நாமத்தின் மீது ஒரு ஈர்ப்பு, நாமம் அவ்வளவு பவர்ஃபுல்லா அப்படின்னு தெரிய வைப்பதற்கு ஒரு டூலா வந்து ஞானதேவரே பயன்படுத்தினார். ஸோ அது ரொம்ப எளிதாக ரீச் ஆகுது. ஸோ டூலா வந்து பயன்படுத்தும் போது எளிதாக ரீச் ஆகுது. அதே தான் இன்னொரு இடத்துல டெல்லி சைடு போகும்போது ஒரு மாட்டை வெட்டி அந்த மாட்டை வந்து திருப்பி தலையை துண்டா எடுத்துருவான். திருப்பி இந்த தலையை ஒட்டி நீ வந்து நாமத்தால முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அப்பையும் நாம்தேவ் வந்து பாடி அந்த மாட்டை வந்து உயிரோட கொண்டு வருவார். அப்ப அவன் பரவசம் அடைகின்றான். ஸோ அதனால வந்து அங்க நாம்தேவ் புகழ் பரகு, நாம்தேவ் புகழுங்கிற அந்த நாமத்தின் மகிமை, பக்தியின் பெருமை. ஸோ அந்த அதை வந்து எப்படி உணர்த்தினாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா உணர்த்திட்டு போயிட்டான். ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்ரா அப்படின்ட்டு சொல்லி நீ நாமன் சொல்லு, அது கிடைக்கும் இது கிடைக்கும்னா இதை ஒண்ணு காட்டின உடனே எல்லாம் புரிஞ்சிருச்சு. தண்ணியே மேல வந்துச்சுன்னா எல்லாமே கிடைக்குமே, ஃபீல் வந்துருச்சு. ஸோ நாமத்துல உருகு, பாவத்தோட போ அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த நாமத்தை எப்படி சொல்லுவான்?
அதை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாவத்துடன், பாவம்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் அதை நாமமாவே உருகிடணும். அப்படி உருகி பாடு, அதுக்காக சித்திக்காக பாடிடாத அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்துட்டு செல்லுகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. அதே தான் ஞானதேவரையும் சாங்தேவை எப்படி வந்து உணர்த்தினாரு, அவர்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணி அவர்கிட்ட வந்து அனலைஸ் பண்ணி, ஆஹ் நீ பெரியவனா நான் பெரியவனான்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்கன்னா, ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா என்னைக்கு முடியும்? அவர் ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டார். அவர் வந்து புலி மேலும் ஒரு ராஜநாகத்தையும் கொண்டு வர்றார். என்னடா இது, யாருக்கும் கட்டுப்படாதவர் எளிதாக அவனுக்கு வசியப்படுத்தி கொண்டு வர்றான்ட்டு புடை சூழ வர்றான். ஸோ அவர் ஈகோ காட்ட தான் வர்றாரு. அப்ப அந்த ஈகோவை அழிக்கணும். என்ன பண்றதுன்னா ரொம்ப சிம்பிளா இவர் இங்கே அந்த சுவர் மேல உட்கார்ந்து கொண்டு அந்த கல்லை பறக்க விட்டார். அந்த கல் கல் சுவர் பறந்தது. பார்த்தான், நம்மளோட மோர் பவர்ஃபுல், காலில் விழுந்தான். முடிஞ்சு போச்சு கதை. சரணடைகிறான். அப்ப சங்கை பாசந்தின்னு ஒண்ணு முடிச்சிட்டாரு. அப்ப சரணடைவை செய்வதற்கு அவ்வளவு பெரிய மோஸ்ட் பவர்ஃபுல்லா சரணடைய செய்வதற்கு இவர் வந்து இவர் பவரை தான் யூஸ் பண்ணார். ஸோ உடனே சித்தி வேண்டாம் சித்தி அப்படின்லாம் நினைக்கல. ஸோ அது சூப்பரா பயன்படுத்தி சாங்தேவை உணர்த்தி மிகப்பெரிய பக்தனாக மாற்றியது ஞானதேவருடைய சித்தி. ஸோ அந்த மாதிரி வந்து ஞானதேவ வந்து சூப்பரா தான் பயன்படுத்தியிருக்கிறார், உணர்த்துறார். எரும மாடை பேச வச்சார், எல்லோருக்கும் உணர்த்துகிறார், எல்லாம் ஒன்றுதான், எனக்குள்ளே இல்லை ஆத்மா தான் எரும மாட்டுக்குள்ளே இருக்குன்னு உணர்த்தணும்ல. அவன்கிட்ட வந்து பேசியா ஜெயிக்க முடியும், காட்டினாதானே அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறார். அப்ப காட்டும் போது எல்லாம்னு அரண்டுறான். ஸோ அந்த மாதிரி அவர் தன் சித்திகளை பயன்படுத்தினார் உலக நன்மைக்காக. அதனால சித்தி வந்தா ஞானி வந்து வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தனக்குன்னு ஒரு ரோல் கொடுத்துருக்கோம், தனக்குன்னு ஒரு பவர் கொடுத்துருக்காரு, தனக்குன்னு ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. இந்தாடா இந்த பவர் அதிகாரம் வச்சுக்கிட்டு இந்த சொசைட்டிக்கு நன்மை பண்ணு அப்படின்னு சொன்னா ஐயையோ வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்லுவான்? சூப்பரா அதை பயன்படுத்தி. இதுல பிரச்சனை என்ன, அடுத்து இன்னொரு சைடு வருது, சித்திகள்லாம் வேண்டாம், சித்தியை வந்து மதிக்க மாட்டான், சித்தி வந்து பெருசா அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ஃபீல் வருதுன்னா அதுல ஒரு டேஞ்சர் இருக்கு. இந்த சித்திகளை பயன்படுத்தி ஞானியே ஆனாலும் சரி, அவர் சொல்லியிருக்கிறார், அந்த சித்திகளை பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது எப்படி வந்து அது ஏதோ ஒரு லைக்ஸோ ஈகோவோ டிஸ்லைக்ஸோ உள்ள வந்து அவனை மீண்டும் அந்த ஞானத்தன்மையிலிருந்து கீழே இறக்கிவிட கூடுமோ அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதுக்கு எதுக்கு மேம் வீணா ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அது பாட்டு வந்துட்டு போகுது, அது வந்தானே வரலன்னு அதை வச்சா நமக்கு. ஸோ நம்ம நம்ம எப்பயுமே நிறைஞ்சுதானே இருக்கும். ஒன்று வந்து நிறைய போவதும் ஒன்று போய் நிறைய போகாத கடலை போல மழை பெய்து நிறையாத கடலை போல, வெயிலடித்து வற்றாத கடலை போல. அப்ப சித்திகள் வந்து வருவது என்பது மழை பெய்து அந்த கடலை நிறையிறது மாதிரி. அவன் பெருசாலாம் மதிக்கிறது, நான் எப்பயும் போல நிறைஞ்சு இருக்கான், இந்த மழை பெஞ்சு எனக்கு ஒன்றும் ஆக போறதில்ல கடன் நினைக்கிற மாதிரி அந்த சித்திகளை நினைக்கிறேன். ஏய், சித்தியே கிடைக்கலப்பா எனக்கு, காயுதுப்பா அப்படின்னா பரவாயில்ல பரவாயில்ல, வெயிலால் வற்றாத கடலை போல். ஸோ நான் வெளியில இருக்கிறத நம்பி இல்லை, நான் எப்போதுமே நிறைந்திருக்கிறேன். வெளியிலேருந்து எது வந்து போனாலும் அது நெகிழ்ஜிபிள் தான். ஸோ என்னிலே எந்த விதமான மாற்றத்தையும் அது ஏற்படுத்தாது. ஆதலால் அது வருவதும் போவதை பற்றி எனக்கு கவலையே இல்லை என்று ஒரு ஞானியும் இருக்கலாம். அது தவறே இல்லை, அதுவும் ஒரு ஸ்டேஜ் தான். இதுல அவன் அவன் யுனிக்கை பொறுத்தது. இங்க அவர்கள் சித்தி யூஸ் பண்ணும் போதும் இந்த நிலையிலிருந்து தான் பயன்படுத்தினாங்க. அதனாலதான் அங்க எங்கேயுமே சுயநலம் இல்லை. அப்படி சுயநலத்தோடு பயன்படுத்தினோம்னா கீழே போயிடுவோம். எக்ஸாம்பிள் என்ன, நம்ம விஸ்வாமித்திரர் ஆல் பவர் அனைத்தையும் அடைஞ்சாரு. ஆனா எங்கேயோ ஒரு எமோஷனல் ட்ரிகர் ஆனால அவன் வந்து திரிசங்குக்காக அவர் டோட்டலா வந்து தன்னுடைய அந்த பவரை இழந்தாரு. காரணம் அவர்கிட்ட வந்து சித்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஈகோனால அவ்வளோ உயர்ந்த நிலைக்கு சென்றவர் மறுபடியும் கீழே இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அதனால வந்து ஈஸியா வந்து இப்ப ஜடபரதர் ஒரு மானுக்காக கீழே ஒரு மேல்நிலையிலிருந்து கீழே போய் மிருகமா பிறக்க வேண்டியது வந்துருச்சு. அதனால அந்த சித்தினால அவன் மேலே இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி விடுவ வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல சிலர் அந்த யூனிக்ல அது தேவைதானே, அது இருந்தாலும் ஒண்ணுதான் இல்லைன்னாலும் ஒண்ணுதான், அவன் தான் கடலால இருக்கிறான்ல, ஸோ நான் நிறைஞ்சிருக்கேன், இதை எதுக்கு எடுத்துக்கிட்டு தேவையில்லாம அப்படின்னு நினைச்சும் அதை கண்டுகொள்ளாமலும் இருக்கலாம். அதே சமயம் சித்திகள் வந்துருச்சு அப்படின்னா எங்கேயாவது போய் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் காட்டலாம். சித்தி வந்ததே அவனுக்கு தெரியாம தான் இருக்கும். சித்தி இந்த துக்காராமுக்கெல்லாம் தனக்கு சித்தி இருக்குன்னே அவனுக்கு தெரியாது. தனக்கு சித்தி இருப்பதே தெரியாம இருந்து கொண்டிருப்பான். இந்த எண்ணெய் பாட்டில் ஒரு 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 கிழவி வந்து எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லுவா துக்காராம. துக்காராம் போய் எண்ணெய் வாங்கிட்டு வந்துருவாரு. ஆனா அந்த எண்ணெய் பாட்டில இருந்து எண்ணெய் அந்த அம்மா கிளவி ஊத்திக்கிட்டே இருக்கும். எண்ணெய் பாட்டில் வத்தாது, எண்ணெய் ஊறிக்கிட்டே இருக்கும். அது துக்காராமுக்கு தெரியுமா? அது அவனுக்கு தெரியாமே பல சித்தி இருக்கு துக்காராம். அதே தான் வந்து சிவாஜி வர்றான், படைகளுடன் வருகின்றான். வீட்டுல பார்த்தா ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு உருண்டையில எடுத்து ஆளுக்கு ஒரு பருக்கை வந்து லைட்டா கொடுக்குறாரு. யானைக்கெல்லாம் பசி தீர்ந்துடுது. அதனால வந்து அவர் வந்து பெருசா வந்து தனக்கு சித்தி இருப்பதாகவே அவங்களுக்கு தெரியறது இல்லை. சித்தியை வந்து தனக்காக பயன்படுத்த, அதுல பெரிய கொடுமை என்னன்னா துக்காராம் தனக்காக பயன்படுத்தியது இல்லை. பெரும் படையை சாப்பாடு போட்டான், வீட்டுல குழந்தை பொ-, பொண்டாட்டி புள்ள பட்டினி இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி அந்த நான் எனது அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து அதை பயன்படுத்துறதே இல்லைன்னா அது ஆல்ரெடி அவன் நிறைஞ்சிருக்கான். வயிறு நிறைய சாப்பிட்டவனுக்கு அவன் ஏன் இட்லி சாப்பிடுவான்? அப்ப எவன் பட்டினியில இருக்கிறானோ அவனுக்கு தானே இட்லி போடுவான். அந்த ப அப்ப தனக்காக இல்லை, பட்டினியில இருப்ப, அதுதான் சித்தி. இவன் ஆல்ரெடி நிறைஞ்சிட்டான், இது வந்து நிறைய போறது இல்லை, அப்படியே விக்கி இது வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, ஞான பக்தியில அப்படியே நிறைஞ்சிருக்கிறான். அவனுக்கு எதுக்கு அந்த இட்லியோ ஏதோ? ஆனா இருக்கு இட்லி தட்டு நிறைய இருக்கு, அண்டா நிறைய இருக்கு. என்ன பண்ணுவான்? பசித்தவங்களுக்கு எடுத்து கொடுப்பான். பசித்தவர்கள் யாரும் வரலைன்னா அது வாட்டி இருக்கணும்னு வைப்பான். அது ஒண்ணும் கெட்டு போறது இல்லை. இல்ல இட்லி இல்லை, ஒரு கெட்டு கெடாத பொருள்னு வச்சுக்கோங்க. ஸோ அது வாட்டி அங்கே இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஸோ அந்த சித்திங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் இவனை வந்து நிறைய போவதில்லை, அது இல்லைன்னாலும் இவன் கஷ்டப்பட போவதில்லை. கடல்ல மழை பெய்வதும் வெயில் அடிப்பதும் கடலிலே எந்த மாற்றத்தையும் ஏற்படாத போல இவனில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த அவன் தன்னிலே தான் நிறைந்து கண்ணனிடம் நிறைந்து பக்தியிலே நிறைந்து சூப்பரா உட்காந்துட்டு இருக்கான். அடுத்து சித்தி வந்துருச்சு அப்படின்னாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது சூப்பரா அதை கொண்டு ஞானத்தையும் பக்தியையும் ஒரு பொதுநலனுக்காக அதை பயன்படுத்துவதிலும் அவன் தயங்க மாட்டான்னா அதை பத்தி உனக்கு பிரச்சனையே இல்லையா அவனுக்கு. அதனால பயன்படுத்துறதை பத்தியும் கவலை இல்லை, வந்ததை பத்தியும் கவலை இல்லை, இல்லாததை பற்றியும் கவலை இல்லை. அப்படிங்கிற ஒரு ரீதி இல்லைன்னா அவனின் மனப்பாங்கு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஞானிகள் வந்து சித்தி அப்ப சித்தியை மதிக்க மாட்டான், அப்ப சித்தி ஏன் யூஸ் பண்ணிட்டு இருந்தான்? அதே சமயம் சித்தி வந்து இல்லைன்னா அப்படியே கஷ்டப்பட்டுருவானா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ சித்தியை மதிப்பதும் இல்லை, முக்கியத்துவம் தர்றதும் இல்லை, அது வந்து நிறைவதும் இல்லை, ஆனா சித்தியை பயன்படுத்துவான் அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கான அர்த்தம் புரியும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.